வணக்கம், இது லக்ஷ்மி கலை டைரி சேனல். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பட்டாசு செடி. ஆமாங்க, இது வந்து 80-90 கிட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த கத்திரிப்பு கலரில் தான் இந்த பூ பார்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து Rose கலரில் கூட இருக்குது. நான் இது வந்து இப்போ தான் வந்து ரீசெண்டாக பார்த்துருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல. நீங்கள் இந்த மாதிரி வேறு ஏதாவது வெரைட்டி ஆஃப் கலர் வந்து இதில் பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த பட்டாசு செடியில் பார்த்தீங்கன்னா அதோடைய விதை வந்து பச்சை கலரில் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஞ்சதுக்கப்புறமா காஞ்ச சின்ன பட்டைங்கள்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அது வந்து அதில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்ச நேரம் விட்டோம்னா அது பட்டு பட்டுன்னு தெறிக்கும். அதனால தான் அது வந்து பட்டாசு செடின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள், இதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்கேன் இல்லையா, இது வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து பட்டு பட்டுன்னு வெடிக்கும். ஸோ இது வெடித்ததுக்கப்புறமா அந்த சத்தம் வந்து கேட்டோம்னா ரொம்ப அந்த நம்ம பட்டாசு வெடிக்கிற அந்த சத்தம் மாதிரியே இருக்கும். சின்னதாக லைட்டாக, ரொம்ப அதிகமாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பறித்து விளையாடின அனுபவம் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். Thank you.